Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம குரூப் 2 current affairs தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அந்த வரிசையில் நம்ம அதை பற்றி எதை பார்க்க போகிறோன்னா, சயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறதுல நம்ம அதில் current affairs பார்க்க போகிறோம். மிக முக்கியமான current affairs, இதெல்லாம் எக்ஸாமில் கேட்கக்கூடிய current affairs மொத்தம் ஒரு 60 இருக்குது. ஓகேங்களா? ஒரு 60 இம்பார்ட்டன்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எக்ஸாமில் கேட்க கம்பல்சரி வாய்ப்பு இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஓகேவா? சரி, நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஒன்றாவது என்ன போட்டிருக்காங்களா, வாக்கிங் நிமோனியாவின் மிக முக்கியமான அறிகுறிகள் என்னென்னா, வாக்கிங் நிமோனியாவின் முக்கியமான அறிகுறிகள் என்னது? தொண்டை வலி, இருமல் ப்ளஸ் இருமல், சளி. ஓகேங்களா? அந்த வாக்கிங் நிமோனியாவின் முக்கிய அறிகுறி என்னென்னா தொண்டை வலி ப்ளஸ் இருமல் ப்ளஸ் சளி, அதெல்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்வோ வைரஸ் தொட்டால் கீழ்கண்ட எந்த உயிரினம் பாதிக்கப்படுகிறதுனா நாய். அந்த பார்வோ வைரஸுங்கிற தொட்டால் வந்து நாய் தான் வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது பாருங்க, மனிதர்களில் நாய்க்கடியால் ஏற்படும் ரேபிஸ் தொற்றை எந்த ஆண்டுக்குள் முற்றிலுமாக ஒழிக்க உலக சுகாதார நிறுவனம் இலக்கு நிர்ணயித்துள்ளதுன்னா 2030க்குள்ள நாய்க்கடியால் பரவும் ரேபிஸ் தொற்றை முழுசாக அழிச்சிடணுங்கிறத உலக சுகாதார நிறுவனம் வந்து 2030க்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நாலாவது பாருங்க, கில்லன் பாரே சிண்ட்ரோம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையதுன்னா தன்னுடல் தாக்க நோய். கில்லன் பாரே சிண்ட்ரோம் நோய் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையதுன்னா தன்னுடல் தாக்கா நோய் அதனுடன் தொடர்புடையது. அடுத்து அஞ்சாவது பாருங்க, 10,000 ஓகேவா, 10,000 இந்தியர்களின் மரபணு தரவுகளை வெளியிட்டவர் யாருன்னா நரேந்திர மோடி. 10,000 இந்தியர்களின் மரபணு தரவுகளை வெளியிட்டவர் யார் அப்படின்னா நரேந்திர மோடி. அடுத்து மனித உடலில் இரத்த அணுக்கள் எதிலிருந்து உருவாகின்றன? எலும்பு மஜ்ஜை. மனித உடலில் இரத்த அணுக்கள் எதிலிருந்து உருவாகின்றன? எலும்பு மஜ்ஜை. ஓகேவா? அடுத்து ஏழாவது பாருங்க, நிபா வைரஸ் எதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது? பன்றி. நிபா வைரஸ் எதன் மூலம் மனிதர்களுக்கு பரவுகிறது? பன்றி. பன்றி மூலமாக தான் இந்த நிபாங்கிற வைரஸ் வந்து பரவுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, மாதவிடாய் பருவம் எட்டிய பெண்களுக்கு உடலில் அதிகம் சுரக்கும் ஹார்மோன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜின். ஓகேவா? மாதவிடாய் பருவம் எட்டிய பெண்களுக்கு உடலில் அதிகம் சுரக்கும் ஹார்மோன் எதுன்னா ஈஸ்ட்ரோஜின். ஈஸ்ட்ரோஜின் அதிகமாக சுரக்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது பாருங்க, ஹீட் ஸ்ட்ரோக் எதனால் ஏற்படுகிறது? அதிக வெப்பம், ஹீட்னாவே வெப்பம் தானே, அப்போ அதிக வெப்பத்தால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து ஏற்படுகிறது. அடுத்து 10வது பாருங்க, சர்க்கரை நோயில் புதிய துணை வகை யாரிடையே பாதிப்பை ஏற்படுத்துகிறது? சர்க்கரை நோயில் புதிய துணை வகை யாரிடையே பாதிப்பை ஏற்படுத்துகிறதுனா இளைஞர்கள், நம்மள மாதிரி யங்ஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட தான் வந்து அது பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து 11வது பாருங்க, NVS-02 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணிலை செலுத்தப்பட்டது? GSLV F-15. ஓகேவா? NVS-02 செயற்கைக்கோள் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது? GSLV F-15 மூலமாக விண்ணில் வந்து செலுத்தப்பட்டது. அடுத்து 12வது பாருங்க, சந்திராயன் தேர்ட் LVM-3 rocket திட்டத்தின் மூலம் நிலவின் தென்பகுதியில் தரையிறங்கிய முதல் நாடு எந்த நாடு? இந்தியா. நாம இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. சந்திராயன் தேர்ட், ஓகேவா, LVM-3 rocket திட்டத்தின் மூலம் நிலவின் தென்பகுதியில் தரையிறங்கிய முதல் நாடுனா இந்தியா, நம்ம இந்தியா தான். அடுத்து 13வது பாருங்க, விண்வெளியில் அதிக நேரம் நடந்த பெண் என்ற சாதனையை படைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ். எவ்வளோ மணி நேரம்? 62 மணி நேரம் 6 நிமிஷங்கள் விண்வெளியில் நடைபயணம். யாரு? சுனிதா வில்லியம். அடுத்து 14வது பாருங்க, சந்திராயன் 5 திட்டத்தின் மூலம் எத்தனை கிலோ எடையிலான ரோவர் விண்ணில் அனுப்பப்பட உள்ளது? ஓகேவா, எத்தனை கிலோ? 250 கிலோ. 250 கிலோ வந்து ஒரு செயற்கைக்கோளை வந்து அந்த ரோவருங்கிறது வந்து விண்ணில் செலுத்த போகிறாங்களாம். அடுத்து 15வது, ஸ்ரீஹரிகோட்டாவில் எத்தனை ஏவுதளம் உள்ளது? 2. ஸ்ரீஹரிகோட்டாவில் எத்தனை ஏவுதளம் உள்ளது? 2. அடுத்து 16வது, விண்கலன்கள் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பத்தை கொண்ட 4வது பெரிய நாடுன்னா இந்தியா. அப்படின்னா விண்கலம் ஒருங்கிணைப்பு தொழில்நுட்பத்தை கொண்ட 4வது பெரிய நாடுனா இந்தியா. அடுத்து 14வது, நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க எந்த இரு நாடுகள் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? சீனா, ரஷ்யா. நிலவில் அணுமின் நிலையம் அமைக்க எந்த இரு நாடுகள் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? சீனா, ரஷ்யா. அடுத்து 18வது பாருங்க, இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷா சுக்லா எந்த விண்கலம் மூலம் விண்வெளி சென்றார்னா டிராகன். சுபாஷே டிராகனாட்ட போகணும், சுபாஷே டிராகனாட்ட போகணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து 19வது பாருங்க, இது கேட்கலாம். அப்பா செயலியை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னா மு.க. ஸ்டாலின். அப்பா செயலியை தொடங்கி வைத்தவர் யார்? மு.க. ஸ்டாலின். எதுக்காக அப்படின்னா, யார் மூலமா அப்படின்னா தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து அப்பா செயலியை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்து 20, நாய்க்கடி ரேபிஸ் மற்றும் பாம்புக்கடிக்கான தடுப்பூசி இருப்பை உறுதி செய்ய அறிமுகப்படுத்தப்பட்ட வலைதளம் என்னது? ஜூவின். அப்படின்னா நாய்க்கடிங்கிறது ரேபிஸ்பா, அது வந்து அதுவும் பாம்பு கடிக்கான தடுப்பூசியை இருப்ப ஸ்டாக்கு, ஓகேவா, அந்த ஸ்டாக்கை உறுதி செய்ய அறிமுகப்படுத்தப்பட்ட வலைதளம் என்னது? ஜூவின். ஓகேவா? அடுத்து 21வது பாருங்க, சதேத் செயலி கீழ்கண்ட இதனுடன் தொடர்புடையது? பேரிடர். சதேத் செயலி கீழ்கண்ட இதனுடன் தொடர்புடையது? பேரிடர். அடுத்து 22வது, இணைய குற்றவாளிகளின் இருப்பிடத்தை எளிதில் கண்டறியும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட மென்பொருள் என்ன? பிரதிபிம்ப். இணைய குற்றவாளிகளின் இருப்பிடத்தை எளிதில் கண்டறியும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட மென்பொருள் என்ன? பிரதிபிம்ப். அடுத்து பெகாசஸ் ஸ்பைவேர், ஓகேவா, பெகாசஸ் ஸ்பைவேர் என்பது கீழ்கண்ட எந்த நாட்டின் உளவு மென்பொருள்னா இஸ்ரேல். பெகாசஸ் ஸ்பைவேர் என்பது கீழ்கண்ட எந்த நாட்டின் உளவு மென்பொருள்? இஸ்ரேல். ஓகேவா? அடுத்து பிளட்டின் செயல்தளத்தை எந்த நிறுவனம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னா லைட்டஸ்ட் டெக்னாலஜிஸ், அவங்க தான் இந்த பிளட்டின் செயலத்தை வந்து வச்சிருக்காங்களாமா. அடுத்து 25, நாடு முழுவதும் உள்ள வாக்கஃப் சொத்துக்களை பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்படும் வலைதளம் என்ன? உமித். ஒமிட் பண்ணிருங்க, சொத்தெல்லாம் நமக்கு வேண்டாம், உமிட் பண்ணிருங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா என்னது? நாடு முழுவதும் உள்ள வாக்கஃப் சொத்துக்களை பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்படும் வலைதளம் என்ன? உமித். உமித் தான் அறிமுகப்படுத்த போகிறாங்க. அடுத்து 26வது, நைட்ரஜன் போக்குவரத்து குழாய்களை உருவாக்கிய இந்தியாவின் முதல் நிறுவனம் என்ன? டாடா ஸ்டீல். ஏன்னா நைட்ரஜனுங்கிறது வாயு தானே. இப்போ வந்து டாடா ஸ்டீல் இருக்கும்ல, அவங்க இந்த மாதிரி பைப்பு போட்டு பைப் மூலிமா ஆக்சிஜனை கொண்டு போவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? எப்படி நைட்ரஜன் போக்குவரத்து குழாய்களை உருவாக்கிய இந்தியாவின் முதல் நிறுவனம் என்னது? டாடா ஸ்டீல். அடுத்து 27வது பாருங்க, உலகின் உயரமான போர்க்களமான சியான்சில் அதிவேக இணைய சேவையை வழங்கிய முதல் நிறுவனம் என்ன? ஜியோ. ரிலையன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து 28வது பாருங்க, 28, இந்தியாவின் முதல் smart TV OS operating system எந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா ஜியோ. அவங்க தான் வந்து டிவிக்கான முதல் OS. Already வந்து கம்ப்யூட்டருக்கு வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த ஜியோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸ்மார்ட் டிவி, நம்ம LED TV வச்சுருக்கோம்ல, அதுக்கு OS வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆல்ரெடி இப்போ இருக்கிறது எல்லாமே இந்த கூகுள் இருக்குது பார்த்தீங்களா, கூகுளோட OSல ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் நம்ம இந்தியாவில் ஜியோ என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களும் ஒரு OS வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 29வது பாருங்க, இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் எடை குறைப்பு மருந்து என்னன்னா மவுஞ்சாரோ. மவுஞ்சாரோ ஓகேவா? எதுக்குன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறக்காக, புரியுதுங்களா? இந்தியாவில் ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் பண்ணுறக்காக எந்த மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க? மவுஞ்சாரோ. அதை கண்டுபிடிச்சது யாருன்னா பாருங்க, எலிலில்லி நிறுவனம். எலிலில்லி நிறுவனம் தான் அவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? முதல் எடை குறைப்பு மருந்து. என்ன மருந்து? மவுஞ்சாரோ. அடுத்து 30வது பாருங்க, தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? சென்னை, நம்ம ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. தேசிய பெருங்கடல் தொழில்நுட்ப நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? சென்னையில். இப்படி கேட்டாலும் அடிக்கணும், எந்த மாநிலம்னு கேட்டாலும் அடிக்கணும். தமிழ்நாடு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அப்படின்னு கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும். சரி, அடுத்து 31வது பாருங்க, இந்தியாவின் முதல் உள்நாட்டு MRI scan இயந்திரத்தை எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளது? தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனை நினைக்கிறேன். இந்தியாவின் முதல் உள்நாட்டு MRI scan இயந்திரத்தை எந்த நிறுவனம் உருவாக்கியுள்ளதுன்னா தில்லி எய்ம்ஸ். அடுத்து 32வது பாருங்க, செயற்கைக்கோள் மூலம் இந்தியாவின் இணைய சேவைகளை வழங்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுன்னா ஸ்டார்லிங்க். அவங்க கிட்ட தான் இந்த செயற்கைக்கோள் மூலமாக இன்டர்நெட் எல்லாரும் யூஸ் பண்ணணுங்கிறதுக்காகவே நமக்கு வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி வந்து நம்ம டிவியில் செயற்கைக்கோள் மூலம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இப்போ நெட்டையும் இன்டர்நெட்டையும் நம்ம பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா வந்து இந்த ஸ்டார்லிங்க்குங்கிற நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து 33வது, இந்தியாவிலேயே முதல் புற்றுநோய் மரபு தரவுதளத்தை, தரவுதளம் என் வெப்சைட்டு ஓகேவா, அந்த தரவுதளத்தை எந்த ஐடிஐ அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா சென்னை ஐடிஐ. நம்ம ஊரில் இருக்க சென்னை ஐடிஐ தான் இந்த புற்றுநோய் மரபு தரவுதளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளிருக்காங்க. அடுத்து 34வது, எஸ் ராமகிருஷ்ணன் திரவ மற்றும் வெப்ப அறிவியல் ஆராய்ச்சிக்கான உயர் சிறப்பு மையம் எந்த ஐடிஐயில் தொடங்கப்பட்டுள்ளதுன்னா சென்னை ஐடிஐ. இன்னொருக்கா படிக்கிறேன், எஸ் ராமகிருஷ்ணன் திரவ மற்றும் வெப்ப அறிவியல் ஆராய்ச்சிக்கான உயர் சிறப்பு மையம் எந்த ஐடிஐயில் தொடங்கப்பட்டுள்ளது? எங்கே? நம்ம சென்னை ஐடிஐயில். அடுத்து 35 பாருங்க, கர்ப்பகால உயரத்த அழுத்தத்தை கண்டறிய எந்த ஐடிஐ பயோசென்சார் உருவாக்கியுள்ளதுன்னா சென்னை ஐடிஐ. எப்படின்னா கர்ப்பகால உயரத்த அழுத்தத்தை கண்டறிய எந்த ஐடிஐ பயோசென்சாரை உருவாக்கியுள்ளதுன்னா சென்னை ஐடிஐ. அடுத்து 36வது, குவாண்டன் தொழில்நுட்ப அடிப்படையில் தகவல் தொடர்பு சோதனையை எந்த ஐடிஐ நடத்தியதுன்னா தில்லி ஐடிஐ. குவாண்டம் தொழில்நுட்ப அடிப்படையில் தகவல் தொடர்பு சோதனையை எந்த ஐடிஐ நடத்தியதுன்னா டில்லி ஐடிஐ. அடுத்து 37வது, உலகிலேயே குறைந்த கட்டணத்தில் இணைய சேவையை வழங்கும் நாடுனா இந்தியா. ஆனால் நமக்கு கிடைக்கிறது இல்லையே, பேருந்து இருக்குன்னு தான் பேர் நமக்கு கிடைக்கல, நம்ம ஊருக்கு கிடைக்கல. அடுத்து பாருங்க, 37வது என்ன? உலகிலேயே குறைந்த கட்டணத்தில் இணைய சேவையை வழங்கும் நாடு என்னது? இந்தியா. அடுத்து 38வது, இந்தியாவின் முதல் ஏஐ மூலம், இந்தியாவின் முதல் ஏஐ மூலம் இயங்கும் சூரிய உற்பத்தி வசதி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? எந்த ஆண்டு இல்லை, சாரி, எந்த நாட்டில் தொடங்கியிருக்காங்கன்னா குஜராத்தில் தான், குஜராத்துங்கிற மாநிலத்தில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஏன் குஜராத்தில் மட்டும் பண்ணுறாங்கன்னா, நரேந்திர மோடி இருக்காங்கல்ல, அவங்க ஊர் என்ன, சொந்த ஊர் என்ன? குஜராத். அதனால தான் ஏஐ மூலம் சூரிய மின்சக்தி வசதி இருக்குல்ல, கொடுக்குறாங்க. சரி, அடுத்து 39வது, அதிக நேரம் நீடிக்கும் சோடியம் அயன் பேட்டரியை எந்த விஞ்ஞானிகள் உருவாக்கியுள்ளனர்னா பெங்களூர் விஞ்ஞானிகள் வந்து அதிக நேரம் நீடிக்கும் சோடியம் அயன் பேட்டரியை கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த ஊர்? பெங்களூர். பெங்களூர் எங்கே இருக்குது? கர்நாடகா. ஓகேவா, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். 40வது பாருங்க, உலகின் மிக உயர்ந்த தெளிவுத்திறன் வானிலை முன்னறிவிப்பு மையம் உலகின் மிக உயர்ந்த தெளிவுத்திறன் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா இந்தியா. எப்படின்னா உலகின் மிக உயர்ந்த தெளிவுத்திறன் வானிலை முன்னறிவிப்பு அமைப்பு எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? இந்தியா. அடுத்து 41வது பாருங்க. 41வது என்னது? இந்தியாவில் முதல் முறையாக மிக நீளமான யூ கர்டரை எந்த மெட்ரோ நிறுவனம் நிறுவியுள்ளதுன்னா சென்னை மெட்ரோ. இந்தியாவின் முதல் முறையாக மிக நீளமான யூ கர்டரை எந்த மெட்ரோ நிறுவனம் நிறுவியுள்ளதுன்னா சென்னை மெட்ரோ. அடுத்து 42வது, ஆக்மி 2025 இயந்திர கருவிகள் கண்காட்சி எங்கே நடைபெற உள்ளது? சென்னையில், சென்னை தமிழ்நாடு. ஆக்மி 2025 இயந்திர கருவிகள் கண்காட்சி எங்கு நடைபெற உள்ளது? சென்னையில். சென்னை எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில். அடுத்து 43வது பாருங்க, சமீபத்தில் விகாஸ் என்ஜின் எங்கு சோதனை செய்யப்பட்டது? திருநெல்வேலியில தான் சமீபத்தில் விகாஸ் என்ஜின் அப்படிங்கிறது என்ஜின் இருக்குது, அங்கே வந்து சோதனை செஞ்சுருக்காங்க. எங்கே? திருநெல்வேலியில். அடுத்து எத்தனாவது? 44வது, யூவின் செயலி கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையது? கர்ப்பிணி மற்றும் குழந்தைகளுக்காக தொடர்புடையது யூவின் செயலி. சரி, யூ செயலி. ஓகேவா? எதுடன் தொடர்புடையதுன்னா கர்ப்பிணி குழந்தைகள். சாரிப்பா, கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதான் கொஞ்சம் திக்குது, கொஞ்சம் பேசவும் முடியல. ஓகேவா? 45வது, ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் எதனால் ஏற்படுகிறது? கொசுக்கள்.
ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் எதனால் இது ஏற்படுகிறது? கொசுக்கள் மூலமாக தான் ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் ஏற்படுதாமா. அடுத்து 46வது, ரயில்வேயின் அனைத்து சேவைகளுக்கும் அறிமுகம் செய்யப்பட்ட செயலி என்னது? ரயில் ஒன். ரயில்வேயின் அனைத்து சேவைகளுக்கும் அறிமுகம் செய்யப்பட்ட செயலி என்னது? ரயில் ஒன். அடுத்து நாற்பத்தி எத்தனாவது? 47வது, நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் எங்கு அமைக்கப்பட உள்ளதுன்னா குலசேகரன்பட்டினம். நாட்டின் இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? குலசேகரன்பட்டினம். அடுத்து 48வது, தமிழகத்தில் அதிநவீன பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைய உள்ளது? சென்னை. தமிழகத்தில் அதிநவீன பசுமை ஹைட்ரஜன் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைய உள்ளது? சென்னை. 49வது பாருங்க, நிலவில் இந்தியர்களை தரையிறக்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? 2040. 2040ல் நிலவில் இந்தியர்களை தரையிறக்கும் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டுள்ளது? 2040க்குள்ள. அடுத்து 50 பாருங்க, தேனீக்களின் மூளையை கட்டுப்படுத்தும் கருவியை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? சீனா. அப்படின்னா தேனீகளின் மூளையை கட்டுப்படுத்தும் கருவியை எந்த நாடு உருவாக்கியுள்ளது? சீனா. அடுத்து 51, இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையத்தின் பெயர் என்ன? பாரத். இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையத்தின் பெயர் என்ன? பாரத். அடுத்து 52, பழங்குடியினர் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்களிடையே எந்த ஆண்டுக்குள் அரிவாள் செல் இரத்த சோகை நோயை ஒழிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுன்னா 2047க்குள்ள இந்த பழங்குடியினர் இருக்காங்களே அவங்களுக்குள்ள வந்து இந்த அரிவாள் செல் ரத்த சோகையை வந்து முழுசாக ஒழிச்சிடணும் 2047க்குள்ளன்னு முடிவு எடுத்திருக்காங்க. அடுத்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இணைய குற்றவாளிகள் மற்றும் அவர்களின் இடங்களை அடையாளம் காணும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்ட மென்பொருள் என்ன? பிரதிபிம்பம். அடுத்து 57வது, 54வது, ட்ரேசர்ஸ் என்னும் விண்கலத்தின் எந்த நிறுவனம் விண்ணுக்கு செலுத்தியது? விண்கலத்தினை எந்த நிறுவனம் விண்ணுக்கு செலுத்தினா நாசா. அந்த ட்ரேசங்கிறது விண்கலம்பா, அதை வந்து நாசா தான் விண்ணுக்கு செலுத்தியிருக்காங்க. அடுத்து 55வது பாருங்க, ட்ரோன் மூலம் இலக்குகளை பின்தொடர்ந்து சென்று தாக்கும் ஏவுகணை சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டுள்ளது? ஆந்திரா. ஆந்திரா சரியா? எப்படின்னா ட்ரோன் மூலம் இலக்குகளை பின்தொடர்ந்து சென்று தாக்கும் ஏவுகணை சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டதுன்னா ஆந்திரால. அடுத்து நாசாவின் விண்வெளி திட்டத்தின் கீழ் 2009ஆம் ஆண்டு விண்ணுக்கு செல்லும் இந்திய பெண் யாருன்னா ஜானவி. அவங்க தான் நாசாவின் விண்வெளி திட்டத்தின் கீழ் 2009ஆம் ஆண்டு விண்ணுக்கு செல்லும் இந்திய பெண் யாருன்னா ஜானவி. யாரு? ஜானவி. அடுத்து 57வது, எத்தனை வினாடிகளில் UPI பணப்பரிமாற்றம் செய்யும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதுன்னா 10 செகண்டுக்குள்ள அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் யாருக்கு வேணாலும். இதெல்லாமே ஒயர்லெஸ் ட்ரான்ஸ்ஃபர், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து 58வது, 2016 HO3 விண்கல் ஆய்வுக்காக தியான்வென் 2 விண்கலத்தை எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளது? சீனா. அது சீனா. 2019 HO3 விண்கல் ஆய்வுக்காக தியான்வென் 2 விண்கலத்தை எந்த நாடு விண்ணில் செலுத்தியுள்ளது? சீனா. அது சீனா. 59வது, நாட்டின் முதலாவது 9000 HP திறன் கொண்ட ரயில் இன்ஜின் எங்கு தயாரிக்கப்பட்டுள்ளது? குஜராத். குஜராத். ஓகேவா? நாட்டின் முதலாவது 9000 HP திறன் கொண்ட ரயில் இன்ஜின் எங்கு தயாரிக்கப்பட்டுள்ளது? குஜராத்தில். அடுத்து இது ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கோங்க. 60, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனைக்கான முதல் உள்நாட்டு பரிசோதனையை, இது உஷினால பரிசோதனை கருவியை அறிமுகப்படுத்துவர் யார் அப்படின்னா ஜிதேந்திர சிங். ஜிதேந்திர சிங். ஓகேவா? இன்னொருக்கா படிக்கிறேன். 60, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பரிசோதனைக்கான முதல் உள்நாட்டு செயலியை செயலின்னு வச்சுக்கலாம், சோதனை எப்படின்னா வச்சுக்கலாம், சோதனை கருவியை அறிமுகப்படுத்துவர் யாருன்னா ஜிதேந்திர சிங். அவர் தான் வந்து அறிமுகப்படுத்தினார். மொத்தம் அதில் நம்ம 60 பார்த்தாச்சு. ஓகேவா? இப்போ பன்றி மூலயமா ஒரு காய்ச்சல் வருதுங்கிறாங்கல்ல, அது என்ன காய்ச்சல்? ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த இன்டர்நெட் சேவையை ஃப்ரீயாக கொடுக்க குறைந்த கட்டணத்தில் கொடுக்குற நாடு என்ன? அப்போ 2029 விண்வெளிக்கு போகிற பெண் அவங்க யார்? உங்களுக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.